பொதுவாக பேச போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஹோம்ஒர்க் பண்ணிட்டு போகிற ஆள் தான் நான். அந்த மாதிரி தான் எனக்கு பேச முடியும். ஆனால் அதுக்கு முன்னாடி தோழர் சேகர் அவர்களுக்கான அந்த ஓய்வு பெறும் விழாவாக இருக்கட்டும், இன்னைக்கா இருக்கட்டும், அந்த மாதிரி தான் எதுவும் இல்லை. ஏன்னா அந்த மாதிரி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அன்றாட வாழ்க்கையில் ஒருவராக ரெண்டு பேரும் இருந்திருக்காங்க. அந்த தோழர்களுடைய குடும்பம் இருந்திருக்கு, தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம் இருந்திருக்கு, வடசென்னையில் இருக்கிற தொழிற்சங்கங்கள் எல்லாமே வந்து எங்களுடைய அன்றாட வா வாழ்க்கையில் ஒன்றாக கலந்து இருந்த ஒரு விஷயமாக இருந்ததுனால வந்து கொஞ்சம் ரொம்ப சாதாரணமாக ஒரு ஹோம்ஒர்க்கெல்லாம் இல்லாத ஒரு உரையாக தான் இருக்கும். அதில் எனக்கு வருத்தம்லாம் இல்லை, அதில் எனக்கு மகிழ்ச்சி தான். ஏற்கனவே பேசின மாதிரி தான். நாங்கள் வந்து எனக்கு சொந்த ஊர் ராஜபாளையம். அந்த பகுதியிலேருந்து நாங்கள் சென்னைக்கு குடி வரோம். குடி வரும் பொழுது வந்து எதுவுமே பெருசாக நோக்கம் இல்லை. என்னோடய இணையர் வந்து ரொம்ப ஆண்டு காலமாக மதுரையில் இருந்துட்டோம், வேற ஒரு இடத்துக்கு போகணும் அப்படின்ற ஒரு ஒரு தேவை அவங்களுக்குள்ளே எழுந்ததுனால அந்த ஒரே ஒரு காரணத்துக்காக சென்னை வரோம். சென்னை வரும்பொழுது யாரையுமே சென்னையில் எங்களுக்கு வந்து அறிமுகம்லாம் கிடையாது. ரொம்ப சின்னதாக வ வடிவுன்னு ஒரு தோழரை இன்னொரு தோழரை அறிமுகப்படுத்துகிறாங்க. அவங்க மூலமாக தான் சேகர் தோழர், சிவபிரகாசம் தோழர், அவங்க குடும்பங்கள்லாம் வந்து தெரிய வருது. கொஞ்ச நாள் கழித்து மதுரைக்கு போகும்போது கேட்குறாங்க, சென்னைக்கு புதுசாக போனீங்க, யாரையுமே தெரியாது, எப்படி இருக்குது அப்படின்னு. உங்களை ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்ற ஒரு பதிலை நானும் தோழரும் சொல்கிறோம். அதுவே எல்லாருக்கும் மிகப்பெரிய வியப்பாக இருக்குது. ஏன்னா ஏதோ ஒரு காரணம் தேவையை ஒட்டி சென்னைக்கு வரவங்க எல்லாமே என்னென்னா, சென்னை வந்து அவங்களுக்கு அப்படி ஒன்றும் ஒரு பிடித்தமான இடமா இல்லாமல் இருந்திருக்கு. அந்த அவங்க ஊரை விட்டு வந்தது, சொந்தங்களை விட்டுட்டு வந்தது, அந்த விஷயங்கள்லாம் வந்து அவங்களுக்கு ஏதோ ஒரு இடத்துல ஒரு சிரமம் தரதா இருந்திருக்கு. ஆனால் அந்த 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 மாதிரி எந்த நேரத்துலையும் நாங்கள் வந்து அதை உணர்ந்ததே இல்லை. ஏன்னா எங்களை சுற்றி எப்போவுமே வந்துட்டு தோழர்கள் கூட்டம் வந்து எப்பயுமே இருந்துகிட்டு இருக்கும். பதினோரு மணி, பன்னிரெண்டு மணி அந்த மாதிரி தான் இரவு வந்து தூங்குறது, பேசுறது. இங்கே இருக்க சண்முகம் தோழராக இருக்கட்டும், தோழர் இதுக்கு பேச கூப்பிட்றதுக்கு முன்னாடி இப்போ கூட சொல்லிட்டு இருந்தேன், மு முழுவதும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி அப்படியே பயங்கரமாக இப்போ ரீவைண்ட் ஆயிடுச்சு. அந்த கொசுவை பற்றி சுற்றும் இல்லையா, அது மாதிரி மனதுக்குள்ள நிறைய நினைவலைகள் வந்து சுற்றி சுற்றி வர மாதிரியான ஒரு நெகிழ்ச்சியான ஒரு இடத்துல தான் நான் இங்கே வந்து நிற்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு துளி கூட வேற ஒரு இடத்துக்கு வந்திருக்கோம், புதிதாக ஒரு இடத்துக்கு வந்திருக்கோன்ற உணர்வையே வந்து தராத அளவுக்கான உறவுகளாக தான் அங்கே இருக்கிற நிறைய தோழர்கள் இருந்தாங்க. ஒருத்தர் ரெண்டு பேருன்னு சொல்ல முடியாது, நிறைய தோழர்கள் அங்கே இருந்தாங்க.
நான் முக்கியமா போன முறை ஒரு முகநூல் பக்கத்துல பகிர்ந்ததா இருக்கட்டும், இல்ல பேசுனதா இருக்கட்டும், என்னுடைய அரசியல் களம் என்பது நடைமுறையா வேலையை தொடங்கின இடம்ன்றது வந்து திருவொற்றியூர் தான். அந்த பகுதி தான் நடைமுறையாக அரசியல் நான் வந்து கத்துக்கிட்ட ஒரு இடமா இருக்கும். மார்க்ஸ் சொல்வார், தொழிற்சங்கம் தான் வந்து கம்யூனிசத்தோட பள்ளி அப்படின்னு சொல்லிட்டு. தொழிற்சங்கத்துக்கும் எனக்கும் பெருசா வந்து நேரடியான தொடர்பு இல்லாட்ட கூட அந்த தொழிற்சங்கத்துல மிக முக்கியமான தலைமையாக இருந்து அதை செயல்படுத்தின, எப்பயுமே சேகர் தோழரையும் சூப்பராசன் தோழரையும் பார்க்கும்போதெல்லாம் ஒரு கரு இரட்டையர்கள் அப்படிதான் வந்து எனக்கு தோணும். வரலாற்று அப்படி நம்ம நிறைய தலைமைகள், ஆளுமைகளை நம்ம பார்த்துருப்போம். அவங்கெல்லாம் வந்து ஒரு கரு இரட்டையர்களாக தான் அரசியல் செயல்பாட்டில் இருப்பாங்க. புதுசா வந்து பார்க்குற பேசுற யாருக்கும் எப்படி இருக்கும்னா, ரெண்டு பேரும் ஏதோ பேசி வச்சுட்டு பேசுறாங்களோ, இதுக்கு முன்னாடி இவங்க ஏதோ தனியா சந்திச்சுட்டு இங்க வந்து பேசுறாங்களோ அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும். அப்படியான ஒரு ஒத்த சிந்தனையை நம்ம வந்து நிறைய இடங்கள்ல பார்க்க முடியும். அது ஓரளவு அரசியல் தெரிஞ்சவங்களுக்கு அது புரியும். அரசியல் பயில்தல், சமூகம் என்னவாக இருக்குது, இன்னைக்கு என்ன தேவை இருக்குது, இதை மூணையும் சிந்திக்கிறவங்க ஒரே மாதிரி தான். அது ரெண்டு பேரா இருந்தாலும் சரிதான், அஞ்சு பேரா இருந்தாலும் சரிதான், பத்து பேரா இருந்தாலும் சரிதான், கட்டாயமாக ஒரே சிந்தனை. வேணா மொழி கூட வேறையா இருக்கலாம், ஆனா அவங்க நீண்ட நாள் ஒரே இடத்துல வேலை பார்த்ததுனால, ஒரே மாதிரியான அரசியல் வேலைகள் செஞ்சதுனால வந்து அவங்க மொழி கூட வேறையா இருக்காது, ரெண்டு பேரும் ஒரே மாதிரி வந்து பேசுவாங்க. அதனால நான் அப்பப்ப நினைச்சுப்பேன், இது மா நிறைய ஒரு கரு இரட்டையர்கள் மாதிரி தோழர்கள் ரெண்டு பேரும் ஒரு கரு இரட்டையர்களாக இருந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு. கம்யூனிச பள்ளி மாதிரி தான் தோழர் கூட முன்னாடி சொன்னாங்க, அந்த அம் தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம் ஒரு அது ஒரு தொழிற்சங்கம். ஆனா தொழிற்சங்கத்துக்கு பேர் என்னவா இருக்குன்றதுல இருந்தே நம்ம புரிஞ்சுக்க முடியும் அந்த தொழிற்சங்கத்தினுடைய நோக்கம் என்னவாக இருக்குது அப்படின்றத நம்மளால வந்து புரிஞ்சுக்க முடியுது. மிக முக்கியமா நம்ம வந்து தோழர்களுடைய பணியை பத்தி பேசும்போது பார்த்தோம்னா, தொழிற்சங்கவாதத்திற்கு எதிரான ஒரு போராட்டத்தை தொழிற்சங்கத்துக்குள்ள நடத்தினவங்க, தொழிற்சங்கத்தினுடைய சீர்திருத்த போக்குக்கு எதிரான ஒரு போராட்டத்தை உள்ளும் புறமுமாக நடத்தினவங்க. அது ரொம்ப சாதாரணமான விஷயம் கிடையாது. ஒரு தொழிற்சங்கத்துக்குள்ள வந்துட்டு தொழிற்சங்கவாத தொழிற்சங்கவாதம்னா ஒன்றும் இல்லை, பொருளாதாரத்துக்காக மட்டுமே ஒரு போராட்டத்தை ஒரு தொழிற்சங்கம் முன்னெடுத்துக்கிட்டு தொடர்ந்து நீண்ட காலமா போய்கிட்டு இருக்குது, வேற எதுலேயும் அதுக்கு கவனமே இல்லாம இருக்குதுன்னா அதை தான் நம்ம அந்த வாதம்னு சொல்றோம்ல, அதெல்லாம் பிடிவாதம், வாதங்கள்னா ஒரு விஷயத்துக்குள்ள நின்றுட்டு இருக்கதான். அதை தான் அதை அதை தான் தொழில் தொழிலாளர் சங்கத்தினுடைய சீர்திருத்தவாதம் கூட அதை தான் நம்ம சொல்றோம். பொருளாதார கோரிக்கைகளுக்காக தொழிலாளர்கள் தங்களுடைய நலன்களுக்காக மட்டுமே போராடிட்டு ஒரு தொழிற்சங்கம் இருக்குமானால் அது வந்து சீர்திருத்தவாதத்தை நோக்கி போகும். உண்மையிலேயே நம்ம வந்து மார்க்சிய ஆசான்கள் நமக்கு கற்றுக் கொடுத்த மாதிரி அது வந்து ஒரு இடது க கண்ணோட்டம் கொண்ட ஒரு தொழிற்சங்கமாக அது இருக்காது. இப்போ அதுக்கு எதிரான மிகப்பெரிய போராட்டத்தை நடத்தி அதுல வெற்றி கண்டவர்கள் தான் ரெண்டு பேரும். அதுதான் இங்க வந்து நம்ம வந்து நிறைய தொழிற்சங்கத்துல இதுக்கான போராட்டங்கள்ல ஒருத்தரோ ரெண்டு பேரோ ஒரு குழுவோ தலைமையோ நடத்திக்கிட்டு தான் இருக்கும், நடத்தாம இருக்க மாட்டாங்க. ஆனா அதுல அந்த வெற்றி என்பது வந்து எப்படி சாத்தியமாச்சு அப்படின்னா, அதுவுமே வந்து நமக்கு முன்னாடியே சொல்லிக் கொடுத்த மாதிரி ஒரு அரசியல் படுத்தப்படாத பாட்டாளி இன்னொரு தன்னுடைய சக பாட்டாளிக்கு எதிரி அப்படின்னு சொல்லுவார் லெனின். ரெண்டு பேரும் பாட்டாளி தான், ரெண்டு பேரும் ஒரே இடத்துல தான் வேலை பார்க்குறாங்க, ரெண்டு பேரும் இணைஞ்சாதான் வேலை நடக்கும், கூலி உயர்வுக்கான ஒப்பந்தம் போட முடியும், போனஸ் கிடைக்கும், வேலை நீடிக்கும், எல்லாமே இருந்தா கூட இவர் அரசியல் படுத்தப்படாத வரைக்கும் ஒரு பாட்டாளி சக பாட்டாளிக்கு எதிரி தான் அப்படின்றத லெனின் வந்து ஒரு தத்துவார்த்தமாக அதை பத்தி நிறைய கூட உரையாடி இருப்பாரு. அந்த விஷயத்தை உடைச்சாங்க, அரசியல் படுத்தினாங்க. தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம், அது சீரமைப்பு இயக்கத்தினுள்ளேயே தோழர்களை மட்டும் இல்லை, தொழிலாளர்கள் மட்டும் இல்லை, அதை சுற்றி இருக்கக்கூடிய பல தொழிற்சங்கங்கள், பல தொழிலாளர்கள், பல்வேறு ஆலைகள்ல பணிபுரிகிற தொழிலாளர்களை வந்து அரசியல் படுத்தினதுல மிக முக்கிய பங்கு ரெண்டு தோழர்களுக்கும் உண்டு. அரசியல் படுத்துறதுனா வெறுமனே கருத்தரங்கங்களோ அரசியல் வகுப்புகளோ மட்டும் கிடையாது, தெருவில் அவங்களுக்கு வந்து அரசியல் பாடம் நட நடத்தப்பட்டது. முதலாளிக்கும் தொழிலாளிக்குமான போராட்டம் அல்ல, அரசுக்கும் தொழிலாளிகளுக்கான போராட்டமாக அந்த போராட்டத்தை எடுத்து சென்றது என்பது வந்து இன்னொரு கட்டம். எப்படி ஒரு தொழிலாளியினுடைய தொழிற்சங்க போராட்டத்தை மக்கள் இயக்கங்களோட இணைக்கிறதுலாம் அவ்வளோ எளிதெல்லாம் கிடையாது. மக்கள் இயக்கங்கள்லாம் அவ்வளோ எளிதாக ஒரு தொழிலாளியோட போராட்டத்துக்குள்ள வரமாட்டாங்க. ஒரு தொழிற்சங்கமாவது நீங்க அரசியல் படுத்தப்பட்டுட்டா அது வந்து மக்கள் இயக்கங்களுக்கான போராட்டங்களுக்குள்ள வரும். ஒரு பேருந்து கட்டண உயர்வுனா அது தொழிலாளியை நேரடியாக என்ன பண்ணுவாங்க, நேரடியான ஒரு பாதிப்புக்கு உள்ளாவாங்க. காவிரி நீர் பிரச்சனை, அது தொழிலாளி நேரடியாக அந்த சிக்கலுக்குள்ள உள்ளாகும் பொழுது தொழிற்சங்கம் கூட கொஞ்சம் எளிதா, அது ரொம்ப எளிதில்லை, ஓரளவுக்காக மக்கள் இயக்க போராட்டங்களுக்குள்ள உள்ள வருவாங்க, மக்களுக்கான போராட்டங்கள்ல. ஆனா ஒரு வெகுஜன மக்கள் இயக்கம், முற்போக்கு இயக்கம் தொழிலாளர்கள் போராட்டத்துல ஊதிய உயர்வுக்கா இருக்கட்டும், ஒப்பந்த காலகட்டத்துல நேரடியாக தொழிற்சங்கத்தோட கூட நின்று போராடுவது என்பது வந்து அத்தனை சாத்தியமுடையதெல்லாம் கிடையாது. அதனை சாத்தியப்படுத்தி அதை எல்லாம் எல்லா போராட்டங்களுமே பார்த்தீங்கன்னா அது வந்து வெற்றிகரமான போராட்டங்கள் தான் அப்படின்னு நாம சொல்ல முடியும். வெற்றிகரம்னா எந்த இடத்துல சொல்றோம்னா, இப்போ நம்ம கேட்ட ஒட்டுமொத்தத்தையும் ஒரு தொழிற்சங்கம் கேட்குற ஒட்டுமொத்த பர்சன்டேஜையும் வந்து நிர்வாகம் கொடுத்துருமானா ஒருபோதும் கொடுக்காது. நமக்கே முதல்ல தெரியும், ஒரு இந்த பர்சன்டேஜ் நம்ம ஃபிக்ஸ் பண்ணாதான் அஞ்சரைக்குன்னு நம்ம டைம் போட்டாதான் ஆறரைக்குன்னு ஆரம்பிக்க முடியும். நம்ம எப்படி வந்து அழைப்புதல ஒரு நேரம் போடுறோமோ அதே மாதிரி தான் ஒரு பர்சன்டேஜை நம்ம நிர்ணயம் பண்ணும்போதே நமக்கு தெரியும், இவ்வளோ பர்சன்டேஜ் நிர்ணயம் பண்ணால் மாமன் மாப்பிள்ளை எவ்வளோ பர்சன்டேஜுக்கு நமக்குள்ள வந்து ஒத்து வருவாங்க அப்படின்ற விஷயம் தெரியும். அதை முன்கணிச்சு, அதுதான் ரொம்ப முக்கியமானது, அதை முன்கணிச்சு அதை வந்து மக்கள் போராட்டங்களோட இணைச்சு, மக்கள் போராட்டத்தோட மட்டுமல்ல அதை வந்து ஒரு வெகுஜன அரசியல் கட்சியினுடைய போராட்டத்துக்கும் ஒரு சட்டமன்றத்துல அந்த குரல் ஒலிக்கிற அளவுக்கும் செய்வது என்பது வந்துலாம் சாதாரண வேலைகள் கிடையாது. ஏன்னா அது வந்து கத்தி மேல இருக்கிற மாதிரி நம்ம இன்னைக்கு சொல்லக்கூடிய ஒரு புரியிற மொழியில பேசணும்னா மெயின் ஸ்ட்ரீம் பாலிடிக்ஸ் அப்படின்னு நம்ம சொல்லக்கூடிய தேர்தல் அரசியலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய கட்சிகளையும் சட்டமன்றத்துல ஒரு தொழிற்சங்க போராட்டத்துக்காக பேச வைத்தது, தொழிலாளர்களுக்காக பேச வைத்தது என்பதெல்லாம் வந்துதான் அதுதான் நாம வந்து ஒரு முன்னோடிகளாக முன்னத்தி ஏர்களாக இவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட வேண்டிய பாடம். இப்போ நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போனோம்னா ஒரு ரஜினி படத்துல வர்ற வசனம் தான் இது, நான் சிகப்பு மணிவெல்லாம் வரும். ஒரு பக்கம் பார்த்தோம்னா கேடிங்க ரவுடிங்க படம்லாம் வச்சிருப்பாங்க, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தலைவர்கள் படம்லாம் வச்சிருப்பாங்க. தலை தலைவர்கள் படம்லாம் என்னன்னா இவங்க எப் எப்படி நம்ம நடந்துக்கணுன்ற பாடத்தை எடுத்துக்கணும், கேடிங்க படம்லாம் எப்படி நடந்துக்க கூடாதுன்ற பாடத்தை எடுத்துக்கணும் அப்படின்னு அப்படி பார்த்தோம்னா தொழிற்சங்க வரலாற்றில் நிறைய தலைமைகள் இருக்காங்க. அவங்களையும் நம்ம ரெண்டா பிரிச்சிடலாம், ரெண்டு கோடு கட்டிடலாம். இந்த தலைமைகள் எல்லாம் வந்து செய்யறத ஒட்டுமொத்தமாக நம்ம வந்து ஒட்டுமொத்தமா புறக்கணிக்கணும். அதுல வந்து சில நல்லது சில கெட்டது அப்படின்லாம் இல்லாத தலைமைகள்லாம் நிறைய வந்து தொழிற்சங்க வரலாற்றுல தொழிலா நிறைய தொழிலாளர்கள் இங்க இருக்கிறீங்க, கட்டாயமா பா பார்த்துருப்பீங்க. தொழிற்சங்க வரலாறு படிச்சா நமக்கு தெரியும். அதே மாதிரி இந்த தொழிற்சங்கத்திலிருந்து இல்லை இந்த தொழிற்சங்க போராட்டத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை நிறைய அப்படின்னா தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம் அதுல வந்து தமிழக வரலாற்றுல இந்திய வரலாற்றுல முதல் இடத்துல நிற்கும்ன்றதுல எந்த சிறிதும் இது வந்து மிகைப்படுத்திலாம் வந்து கூறலை. எனக்கு தெரிந்த ஒரு சில வருட அரசியல் அனுபவத்துல நான் சொல்றேன். போற இடங்கள்லாம் நான் இதை வந்து கட்டாயமா பதிய வச்சுட்டே இருக்கேன். மிக சிறந்த ஒரு தொழிற்சங்கம் அப்படின்னா தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம். அதோட பெரிய ப்ளஸ் என்னன்னா, மக்கள் இயக்கங்களுக்கான போராட்டங்கள் நடக்கும் பொழுது இல்லை தொழிலாளர்கள் போராட்டம் நடக்கும் பொழுதும் கூட கூட்டமைப்பாக எல்லாம் அங்கே இருக்கக்கூடிய திருவொற்றியூர் பகுதியில் இருக்கக்கூடிய அனைத்து தொழிற்சங்கங்களையும் ஒருங்கிணைத்து கொண்டு ஒரு வேலை வேலை செய்யறதெல்லாம் யாரா இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா தொழிலாளர் சீரமைப்பு தோழர்கள் தான் அதிகமான வேலை செய்வர்களாக இருப்பாங்க. தலைவர்கள்லாம் இவங்க தான் அதிகமான வேலை செய்வாங்க. ஆனாலும் அந்த கூட்டமைப்பை விடாம ஒரு சலிப்பு வரும் மற்ற தோழர்களுக்கெல்லாம். நம்மளே வேலை செய்யறோம், அப்ப நம்ம நடத்திட்டு போயிடலாம்ல, ஏன் வந்து இதுக்கு வந்து கூட்டமைப்பை கூப்பிடணும்? கூட்டமைப்பை கூப்பிடுறதுனால கூட்டமைப்புல உள்ள அந்த அந்தந்த தொழிற்சங்க தலைவர்கள் எல்லாம் நம்ம வந்து முன்னிறுத்த வேண்டியது இருக்கே அப்படின்ற போராட்டங்கள்லாம் வரும் பொழுது மிக பொறுமையாக அதுலலாம் வந்து நீங்க வந்து சிவபிரகாசம் தோழர்லாம் வந்து பயங்கரமான கில்லாடி. எப்ப எப்படி விஷயத்த வந்து எங்க பொறுமையா பேசணுமோ அங்க வந்து அவருக்கு பொறுமையா பேச முடியும். எங்க வந்து ஸ்ட்ராங்கா நின்று ஆமா இந்த விஷயம் சரிதான், நீ இதை ஏத்துக்கிட்டு தான் ஆகணும்னு ஒரு தலைமையாக நின்று அந்த அதை வந்து அவங்களுக்கு தொழிலாளர்களுக்கு அதை புரிய வைக்கிற இடமாக இருக்கட்டும், அந்த பொறுமையும் துணிவும் இருக்கு இல்லையா, அது ரெண்டும் இணைஞ்சு எந்த நேரத்துல எது வெளிப்படணுமோ அதுதான் ஒரு ஆக சிறந்த தலைமைக்கான பண்பு. நீங்க பேரணி நடந்துகிட்டே இருக்கும், ஒரு பக்கம் வந்து இந்த பக்கம் இப்படிதான் ஒரு சாலையில் நடந்துட்டு இருக்கும்போது இந்த போலீஸ்காரன்ட்ட காமிக்கிற அந்த கோபம், அந்த ரௌத்ரம் பார்த்தீங்கன்னா, இந்த பக்கத்துல யாராவது அந்நேரம் ஏதாவது வந்து ஒரு tholar ஒண்ணு கேட்கும் பொழுது அந்த உடனடியா ஒரு ஒரு அந்த முகத்துல வந்து நம்ம பார்க்க முடியும். உடனடியா ஒரு மாற்றம் தெரியும் அவருக்கு. அவர் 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 கவனிக்கிற விதம், அவர் சொல்ற விஷயத்தை கேட்டுக்கிற விதம், அதை வெளிப்படுத்துற விதம் இருக்கு பாத்தீங்களா? அது அதெல்லாம் வந்து இந்த சொல்லுவாங்கல்ல, நாடி, நரம்பு, ரத்தம், சதை, இதுலெல்லாம் வந்து ஒருத்தர் தலைவராக இருந்தால் மட்டும்தான் அப்படியான ஒரு போக்கை நீங்க வந்து வெளிப்படுத்த முடியும். இல்லைன்னா அப்படிலாம் வந்து அதாவது அது அந்த ஒரு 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 வினாடிக்கும் குறைவான நேரமாக தான் அது வந்து இருக்கும். அப்ப யார் நம்மளோட எதிரி, யார் நம்மளோட நண்பன், எதிரிக்கிட்ட எப்படி நம்ம நடந்துக்கணும், அது உண்மையிலேயே அவருக்கு மனதார கூட அந்த கோபம் வந்து அந்த காவலாளர் மேல இருக்குமா இல்லையா, காவல்துறை மேல இருக்குமா இல்லையான்றதெல்லாம் வேறதான். ஆனா இந்த முகத்தை அவன்கிட்ட அந்நேரம் காமிச்சாதான் இந்த சி அந்த சிக்கல் ஏற்படுத்தாம நமக்கு ஒரு வழியை விட முடியும் அப்படின்றத தெரிந்து கொண்டு அதற்காக நடந்துக்கிற அந்த விஷயங்கள்லாம், சக தொழிலாளர்கள் மேல ரெண்டு பேருக்கும் இருந்த அன்பு, அவங்க வீட்டுல நடக்கிற துக்கங்களை தங்கள் வீட்டினுடைய துக்கமாக, அந்த துயரங்களை தன்னுடைய துயரமாக, பேருக்காகலாம் இல்ல, அது நீங்க நிறைய பேர் இதுல வந்து அவங்களோட இருந்திருக்கனால நீங்க வந்து உணர்ந்திருக்க முடியும். பேருக்காக இல்லாம அவங்களுடைய துக்கங்களை தங்களுடைய துக்கங்களாக எடுத்துக்கிட்டு அதற்கான தீர்வையும் நோக்கி, அதுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி வந்து பயணிச்சவங்க தான் ரெண்டு பேரும் வந்து. இப்போ உங்களுக்குலாம் தெரியும், இன்னை வரைக்கும் பெரிய இவங்களை விட பின்னாடி தொழில் தொழிற்சாலைக்கு வேலைக்கு வந்தவங்க சேர்த்து வச்ச அளவு கூட எந்த விதமான சொத்துக்களையும் சேர்த்து வைக்கல. ஆனா நாங்கெல்லாம் தான் அவங்களுடைய சொத்துக்கள் அப்படின்னு வந்து நான் உறுதியா நான் வந்து சொல்ல முடியும். எங்களோட சொத்துக்களும் அவங்க தான், அவங்களோட சொத்துக்களும் நாங்க தான். இதை விட வேற பெரிய சொத்தெல்லாம் உலகத்துல வந்து எதுவும் இருந்துட முடியாது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதே மாதிரிதான் அங்க எப்படி வந்து தொழிற்சங்கங்களுக்கு ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்துனாங்களோ அது மாதிரி அங்கு இயங்கக்கூடிய ஜனநாயக முற்போக்கு இயக்கங்களையும் ஒருங்கிணைத்து கூட்டியக்கம் ஒன்றை உருவாக்கி அதையும் வந்து வெற்றிகரமா நீங்க பாத்தீங்கன்னா ஈழ போராட்ட காலகட்டம் அது தொடங்கி ஈழம் போராட்டம் காலகட்டம் நடந்துட்டு இருக்கும்போது வந்து மார்க்சிஸ்ட் கட்சி கிட்டத்தட்ட அதுக்கு வந்து ஒரு ஆதரவான நிலையெல்லாம் கிடையாது. அதாவது நேரடியா இதாக இல்லாட்ட கூட ஆதரவான ஒரு நிலையெல்லாம் கிடையாது. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய வெகுஜன அமைப்புகள் எல்லாமே வந்து எங்க நிற்பாங்கன்னா ஈழ போராட்டத்துக்கு ஆதரவாக தான் நின்னாங்க. அந்த கூட்டங்களை வந்து கலந்துக்கிட்டாங்க. அதை அப்படியான விஷயங்களெல்லாம் முன்னெடுத்ததுக்கு அதை ஈழம் விஷயம் எவ்வளவு நியாயமானது, எவ்வளவு சரியானது அப்படின்றத வந்து சிவபிரகாசம் தோழருடைய அந்த துண்டறிக்கை எழுத்துக்கள் வந்து போய் சேர்க்கும். அவர் தோழருடைய tholar வந்து அழகியலுக்கு ஒரு தனித்துவமான ஒரு முக்கியத்துவம் tholar கொடுப்பார். அதை நான் பார்த்துருக்கேன். அது துண்டறிக்கை வடிவமைப்பாக இருக்கட்டும், எழுத்துக்களாக இருக்கட்டும், கூட்டம் நடத்துறதா இருக்கட்டும், அந்த இடத்துல வந்து தலைப்புகள் தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து அது என்ன பண்ணுதுன்னா, அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு அது டைஃபையை சேர்ந்தவங்களா இருக்கட்டும், எஸ்எஃப்ஐ சேர்ந்த மாணவ அவங்களுடைய மனசாட்சி தட்டி தட்டி எழுப்பி கொண்டாந்து வந்து நிறுத்தும். இறுதி வரைக்கும் அந்த போராட்ட களத்துல உறுதியாக நின்ற தோழர்கள் தான் ரெண்டு பேரும். எவ்வளவோ சிக்கல்லாம் வந்ததை நீங்க பார்த்திருப்பீங்க. நேற்று வரைக்கும் உடனிருந்த ஒரு தொழிலாளி ஏதோ ஒரு முரணால நாளைக்கு காலையில வேறையாக மாறின ஒரு கால அந்த காலகட்டத்தையும் நான் சேர்ந்தே தான் நான் பார்த்திருக்கேன், அதிர்ச்சி ஆயிருக்கேன். ஆனா ஆனா அது அதிர்ச்சி ஆனா கூட அது எந் எந்த அளவும் தங்களுடைய தொழிற்சங்க பணிகள்ல பாதிப்பு ஏற்படுத்தாத வரைக்கும் உறவையும் முரணையும் மிக அழகாக கையாள தெரிஞ்சவங்க. அதெல்லாம் தான் நான் அவங்க கிட்ட இருந்து கத்துக்கிட்டேன். அதனால தான் அது எனக்கு வந்து சொல்லணும் போல இருக்குது. ஆனா அதை நான் எப்பயுமே சொல்லுவேன், என்னுடைய அரசியல் ஆசான்கள் அவங்க ரெண்டு பேரும், அது சேகர் தோழராக இருக்கட்டும், சிவபிரகாசம் தோழராக இருக்கட்டும், என்னுடைய அரசியல் ஆசான்கள். அதுக்கப்புறம் நிறைய அரசியல் ஆசான்கள் இருக்காங்க. ஆனா முதல் முதல்ல நான் வந்து ஒரு அரசியல் போராட்ட களத்துல எப்படி நிதானமா இருக்கணும், எப்படி கோவப்படணும், எந்த உறவை எப்படி கையாளணும், முரணை எப்படி கையாளணும், அதை பகை முரணாக ஆக்காத அளவுக்கு எப்படி நட்பு முரணாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம். இன்னொரு மிக முக்கியமானது என்னன்னா, தோழர் எவ்வளோ டைம், நான் எவ்வளோ டைம் எடுத்துக்கிட்டேன்னு தெரியல, பேசலாம்ல சரி. நம்மளுடைய புரட்சியாளர் அம்பேத்கர் அவர் சொல்றதா, அதாவது இங்கே இருக்க சாதி வந்து உழைப்பு பிரிவினை மட்டும் கொண்டு வரல, உழைப்பாளருக்கிடையும் பிரிவினையை கொண்டு வந்திருக்குன்னு அது நம்ம எல்லாருமே நிறைய காலகட்டங்கள்ல பார்த்துருக்கோம். தொழிற்சாலை முடிஞ்சு வீதிக்குள்ள போகும்போது சாதியா அவங்க போறாங்க, இங்க இருக்க வரைக்கும் தொழிலாளர்களா இருக்காங்க. வர்க்க ஒற்றுமை என்பது பொருளாதார போராட்டத்துக்கும் போனஸ் போராட்டத்துக்கு மட்டுமாதான் வர்க்க ஒற்றுமை இருக்கு, அதுக்கப்புறம் சாதிய பாகுபாடு இருக்குன்னு. அந்த பாகுபாடை உடைச்சதுல மிக முக்கிய பங்கு சேகர் தோழருக்கும் சிவபிரகாசம் தோழருக்கும் இருக்கும் அந்த பகுதியில. ஆனா அதுல என்னன்னா, நான் வந்து உங் உங்ககிட்ட இருக்கிற சாதி ஆதிக்கத்தை போக்குறதுக்காக இதை பண்றேன் அப்படின்னு ஒருபோதும் அவங்க வந்து பாடம் நடத்தினதே கிடையாது. ஆனா அங்க நடைபெற்ற கருத்தரங்கங்களா இருக்கட்டும், அங்க நடைபெற்ற பொதுக்கூட்டங்களாக இருக்கட்டும், அதற்கு அவங்க அழைச்சிட்டு வந்து பேச வைக்கிற ஆளுங்க, இல்லை தேர்ந்தெடுக்கப்படுற தலைப்பு, இந்த விஷயங்கள் தான் ரொம்ப எளிதா வந்து அதை அதை நம்ம கத்துக்கணும் அப்படிதான் நினைக்கிறேன். நீங்க நேரடியாக ஒவ்வொரு தொழிலாளிகிட்டையும் இல்லை தொழிற்சங்கம் கூட நடக்கும் போதெல்லாம் நம்மகிட்ட வந்து சாதி ஆதிக்கம் இருக்கு, சாதி ஒழியணும் அப்படின்றத நீங்க நேரடியாக பேசியிருந்தீங்கன்னா அது போதனையாக மட்டுமே போயிருக்கும். அப்படி அல்லாம அதை பல்வேறு வழியில பல்வேறு மொழியில தொழிலாளர்களுக்கு கொண்டு போய் சேர்த்த விஷயத்தை நான் வந்து வந்து உணர்ந்திருக்கிறேன். இந் அதாவது அவர்களுக்கு வந்து அமைப்பு பேதம், கட்சி பேதம் அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. எடுத்துக்கொண்ட தலைப்பு, அந்த தலைப்புல மிக சரியாக ஒரு இடது கண்ணோட்டத்தோடு பேசக்கூடிய ஒரு ஆளுமை, இதுதான் அவங்க வந்து அந்த தலைப்புக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவருக்கும் அவங்க, அதாவது சிறப்புரையாளருக்கும் வச்சிருக்கிற ஒரே ஒரு அளவுகோல் என்னன்னா, இந்த தலைப்புல அவர் ஒரு இடது கண்ணோட்டத்தோட ஒரு சிறந்த வகுப்பை, சிறந்த அரசியல் பயிலரங்கத்தை தொழிலாளர்களுக்கு கொடுப்பாங்களா அப்படிதான் வந்து அவர்கள் வந்து தேர்ந்தெடுத்துருக்காங்க. இந்த பண்பையும் நாம வந்து அவங்க கிட்ட இருந்து வந்து கத்துக்கணும் அப்படின்னு வந்து நான் நினைக்கிறேன்.
மிக முக்கியமாக ஒரு சிறந்த தொழிற்சங்க தலைவர்களுடைய மிக முக்கிய பண்பு, நாங்கள் வரும்பொழுது கூட சிவபிரகாசம் தோழரோட பேச்சில் அது வெளிப்பட்டது. மிக முக்கிய பண்பு என்னன்னா, நான் அதாவது முன்னாடியே நம்ம சொன்னோம்ல, நான் ஒரு பர்சன்டேஜ் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன், அதை நீ கொடுக்கலன்னா அவ்வளோதான், முடியாது அப்படின்ற மாதிரியான அந்த விஷயத்தோட பிடிவாதமாக நிற்காமல் எந்த அளவுக்கு தொழிலாளியினுடைய எலாஸ்டிசிட்டி, தொழிலாளி எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாங்க, முதலாளி எந்த அளவுக்கு தாக்கு பிடிப்பாங்க, இது ரெண்டுக்கு இடையில எந்த நேரத்துல எந்த இடத்துல இந்த ஒப்பந்தத்தை நம்ம வந்து ஒரு முடிவு கொண்டு வரணும் அப்படின்றதுல மிக சிறந்த ஆளுமை பண்பு வந்து தோழர்களுக்கு இருக்கு. அதையும் வந்து நிறைய தொழிற்சங்க தலைவர்கள் வந்து கத்துக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சேகர் தோழருக்கான அந்த விழா நடக்கும் பொழுது கூட திருச்சியில இருந்து தோழர்கள் வந்திருந்தாங்க. அங்க இருக்கக்கூடிய எம்ஆர்எஃப் தோழர்கள் அவங்க கேட்டுக்கிட்டது இதுதான், எங்களுக்கு வந்து நாங்க போராட்டம் பண்றோம், இப்ப போராடுறோம், எங்களுக்கு வழிகாட்டுதலுக்கு நீங்க வரணும் அப்படின்றதுதான். அப்ப தோழர்களுக்கு வந்து இனி வந்து திருவொற்றியூர் பகுதியில இருக்கிற ஒரு சங்கம் இல்ல அங்க இருக்கக்கூடிய அந்த கூட்டமைப்பு, அது மட்டும் இல்லாம இனி இந்தியா முழுவதும் தமிழ்நாடு முழுவதும் அவங்களுடைய ஆளுமையும் அவங்களுடைய ஆற்றலையும் கொண்டு போய் சேர்க்கறதுக்கான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இனி வரும் காலகட்டம் இருக்குதுன்னு நினைக்கிறேன். அதாவது ஓய்வுக்கு முன் ஓய்வுக்கு பின்னுன்றது வடசென்னைக்கு வடசென்னைக்குள் வடசென்னையும் தாண்டி அப்படின்னு ஒரு வரலாறை இனிமே வந்து ரெண்டு தோழர்களுடைய சரித்திரத்துல நம்ம எழுத வேண்டியது இருக்கும். வடசென்னையும் தாண்டி அவர்களுடைய அறிவும் ஆற்றலும் அவங்க வழி நடத்தின அந்த பேரணிகளெல்லாம் வழி நடத்தின விதமும் அதுல எழுப்பின முழக்கங்களும் முழக்கங்கள்ல இருந்த அந்த உள் உள் நமக்கு இருக்கும்ல, இங்கேருந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அடி வயிற்றுல இருந்து ஒரு ஓலை வரும்னா அது அப்படி இருக்கும், அடி வயிற்றுல இருந்து ஒரு முழக்கம் வரும்னா அந்த முழக்கம் எப்படி இருக்கும், அது என்ன தன்மையாக இருக்கும், இது எல்லாமே வந்து நம்ம வந்து இரண்டு தோழர்கள்ட்டையும் வந்து பார்க்க முடியும். சேகர் தோழருக்கு உங்களுக்கு தெரியும், ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பிருந்தே மிக கடுமையான உடல் நல குறைவு அவருக்கு. அதையும் தாண்டி அவரை இன்ன வரைக்கும் இயக்கிட்டு இருக்குது அப்படின்னா ஒரு சமூக மனிதர்களாக அவங்க இருக்கிறதா வந்து இயக்குது, வேற ஒண்ணும் இல்லை. நம்ம சமூக மனிதர்களாக இருக்கிறோன்றதான், யாருக்கோ உதவி செய்யறோம், யாருக்கோ நன்மை செய்யறோம் இப்படின்ற உணர்வெல்லாம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம எப்பயும் வந்து நான் மேல நீ கீழே அப்படின்ற ஒரு ஒரு கோடெல்லாம் வந்து உருவாயிருக்கும். நான் ரெண்டு தோழர்களுமே சமூக மனிதர்களாக இந்த இந்த சமூகத்திற்கான எதிர்காலம் நல்லா இருந்தாதான் நான் நல்லா இருக்க முடியும், நமக்கு அடுத்த தலைமுறை நல்லா இருக்க முடியும்ன்ற ஒரு சக மனிதராக நின்று அந்த வேலைகளை இன்னை வரைக்கும் செய்துகிட்டு இருக்கதும் நாம வந்து தோழர்கள்ட்ட இருந்து எடுத்துட்டு வர வேண்டிய ஒரு மிக முக்கியமான பண்பு அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இன்னொன்று, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தொழிற்சங்கத்தையும் அரசியல் கட்சிகளையும், அரசியல் கட்சினா எல்லாமே அரசியல் கட்சி தான், ஆனா இந்த தேர்தல் அரசியலை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய இந்த மெயின் ஸ்ட்ரீம் அரசியல் கட்சிகள், சமூக முற்போக்கு ஜனநாயக இயக்கங்கள், இந்த மூணையும் ஒருங்கிணைத்து ஒரு வேலையை செய்வது என்பது வந்து அவ்வளவு எளிதெல்லாம் கிடையாது.
அந்த போராட்ட வரலாறை ரெண்டு தோழர்களும் வந்து இனிமேல் எழுதணும். என்ன நடந்தது அதெல்லாம் நினைவுபடுத்தி கட்டாயமாக அதுதான் வந்து மிகப்பெரிய ஒரு வரலாறாக வந்து நமக்கு நிற்கும். எப்படி வந்து விபி சிந்தன் அவர்களுடைய தொழிற்சங்க வரலாறை நம்ம படிக்கும்போது என்ன கற்றுக்கிறோம், முதல் முதலாக தொ தொடங்கப்பட்ட மெட்ராஸ் லேபர் யூனியன் அந்த தொழிற்சங்க போராட்ட வரலாறு என்னவாக இருந்தது, விபி சிந்தன் வந்து அரசு அதாவது ஒரு ஒரு சொல்லும் போது திடீர்னு ஒரு நினைவு வருது, போக்குவரத்து தொழிலாளிகளுக்கும் மாணவர்களுக்கும் இடையில ஒரு போராட்டம் வந்துருச்சு. எப்பயுமே இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் அது நடந்துட்டு இருக்குதான். படிக்கட்டில் மாணவர்கள் தொங்கிட்டு போகிறது, கண்டக்டர் டிரைவரோட வந்து அவங்க அவங்களுக்குள்ள இருக்கிற மோதல்கள், அது மிகப்பெரிய இப்போ கொஞ்ச நாளாக பெரிய சிக்கல் இல்லாமல் இருக்குது. அதெல்லாம் பெரிய மாணவர்களுக்கும் போக்குவரத்து துறைக்கும் எப்போ பார்த்தாலும் முட்டி மோதிக்கிட்டே ஒரு முரண் இருக்கும். அப்போ விபி சிந்தன் காலத்தில் ஒரு மிகப்பெரிய கலவரமாக அது வெடித்து அது என்ன வரைக்கும் போயிடுச்சுன்னா, போக்குவரத்து ஊழியர் ஒருத்தரை வந்து சட்டக்கல்லூரி விடுதியிலிருந்து தூக்கி கீழே போட்டு அவர் இறந்துறாரு. அப்புறம் போக்குவரத்து துறை தோழர்கள் தொழிலாளர்கள் எல்லாம் போய் விடுதியை போய் முற்றுகையிடுறாங்க. மிக அங்கங்கே வந்து கலவரம் வெடிச்சுட்டே இருக்குது. இப்போ விபி சிந்தன் போய் அதில் உடனடியாக தலையிட்டு அந்த விடுதி வாசல்ல போய் படுத்துட்டு தொழிலாளர்கள் எல்லாம் வந்து என்னோ நான் என்னோட பிணத்தின் மேலே தான் நீங்கள் வந்து உள்ளே போய் மாணவர்களை தாக்க முடியும்னு அப்புறம் நிறைய பேசி நிறைய எழுதி அதை நம்ம அவர் அந்த உரையெல்லாம் அந்த எழுத்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஆழம் ஆனது. ஒரு மாணவர்களுடைய மாணவர் சமூகத்தை புரிந்து கொள்வதற்கு ஒரு தொழிலாளிக்கு என்ன தேவையோ அதெல்லாம் அவர் பேசினார், அதெல்லாம் அவர் எழுதினது. இது மாதிரியான நிறைய வரலாறுகள் இருக்கு. அது மாதிரி இந்த மூணையும் ஒருங்கிணைத்த ஒரு புள்ளி இருக்குல்ல, இந்த புள்ளி என்பது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு புள்ளி. அதை அது குறித்தான அவர்களுடைய அந்த போராட்ட வரலாறை அந்த ஒரு கரு இரட்டையர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து கூட எழுதலாம். அந்த வரலாற்றை மீண்டும் நினைவுபடுத்தி நிறைய வ வரலாறு இருக்குது. அது ஈழம், காவேரி, அந்த போராட்ட வரலாறுலாம் இருக்குது. ஈழம் போராட்டம் நடந்துட்டு இருக்கும்போது ஒரு பட்டினி போராட்டம் திருவொற்றியூர் பகுதியில் நடக்குது. அப்போ அந்த பகுதியில் இருக்கிற ஒரு தோழருடைய ஒரு தொழிலாளியுடைய இணையர் அவங்க வந்து நம்ம வீட்டுக்கு வராங்க. நாங்கள் கா காலைல சாப்பிட்டுட்டு இருக்கோம் நம்ம வீட்டில் அந்த போராட்டத்துக்கு போகிறதுக்காக. நீங்கள் சாப்பிடலையானா இல்லை சாப்பிடலன்றாங்க. ஐயோ மத்தியானம் வேற சாப்பிட மாட்டோமே, பட்டினி போராட்டம் காலைல சாப்பிடுங்க. அப்போ அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை இல்லை இது ஈழ மக்களுக்கான பட்டினி போராட்டம், நாங்கள் இன்னைக்கு ஒரு நாள் முழுவதும், அந்த குழந்தைங்களும் சொல்கிறாங்க, இன்னைக்கு ஒரு நாள் முழுவதும் நாங்கள் சாப்பிட மாட்டோம், அது மதியம் மதியம் தான் அங்கே நடந்தாலும் காலையிலேருந்து இரவு வரைக்கும் இந்த ஒரு நாளைக்காவது அப்படி இருக்கணும்ல அப்படின்ற அந்த உணர்வை ஒரு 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 சாமானிய ஒரு ஒரு பெண்ணுக்கு கடத்தின ஒரு பங்கு என்பது வந்து தொழிலாளர் சீரமைப்பு இயக்கத்துக்கு இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து நினைக்கிறேன். அதை நம்ம எல்லோரும் இன்னும் கடைசி வரைக்கும் இப்போ இருக்கிற தொழிலாளர் சீரமைப்பு இயக்கம் இல்லை எம்ஆர்எஃப் தொழிற்சங்கம், திருவொற்றியூர்ல இருக்க பல்வேறு தொழிற்சங்கங்களும் இப்படி ஒரு ஒரு வீட்டு அடுப்ப அடுப்படி வரைக்கும் நம்ம போகணும். ஒரு ஒரு வீட்டின் அடுப்படி வரைக்கும் போவது என்பதுதான் இது ஒட்டுமொத்த சமூகத்தை வந்து நம்ம வந்து அரசியல் படுத்த முடியும்.
குடும்பம் குடும்பமாக வந்து அரசியல் படுத்துகிற வேலையை நாம் இனி வந்து தொடர்ந்து நம்ம வந்து செயல்படுத்தணும். அதுக்கான சில திட்டங்களெல்லாம் தோழர் சிவபிரகாசம் தோழர் வச்சுருக்காங்க, அதை பகிர்ந்துக்கிட்டாங்க. அரசியல், அதாவது அரசியல் பயிலுதல் என்பது, அரசியல் பயிலுதலை அரசியல் படுத்துதலை என்பது வந்து நம்ம வந்து அடுப்படி வரைக்கும் கொண்டு போய் தான் அடுப்படியை உடைத்து எப்படி வந்து ஒரு தொழிற்சங்கத்துக்கு பொதுவான ஒரு கேன்டீன் இருக்குதோ அது மாதிரி ஒவ்வொரு நகர் பகுதிக்கும் ஒரு பொது சமையலறை உருவாக்குற அளவுக்கு கட்டாயமாக செய்ய முடியும். இதை செய்தும் காட்டியிருக்காங்க கேரளாவில் பல இடங்கள்ல. அது மாதிரியான ஒரு வேலைகளையும் சேர்ந்து முன்னெடுக்கணும்னு நினைக்கிறேன். இறுதியாக ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிட்டு நான் முடிச்சுக்கிறேன். குறிப்பாக ஒப்பந்த தொழிலாளர்கள், நிறைய இடங்கள்ல வந்து நிரந்தர தொழிலாளர்கள் தான் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு மிகப்பெரிய எதிரியாக நின்று கொண்டிருக்கிற ஒரு காலகட்டம். தனக்கு கிடைக்கிற சாப்பாடு அவர் கிடை அவங்களுக்கு கிடைச்சிடக்கூடாது. தனித்தனி எப்படி வந்து ரெட்டை குவளை இருந்ததோ அது மாதிரி இரட்டை கேன்டீன் இருக்குது. ஒரு ஒரு தொழிற்சாலையிலையும் ஒப்பந்த தொழிலாளர்களுக்கு ஒரு கேன்டீன் இருக்குது, நிரந்தர தொழிலாளர்கள் ஒரு கேன்டீன் இருக்குது. அவங்களுக்கு வேறு மாதிரியான சாப்பாடு இருக்குது, இங்கே வேறு மாதிரியான சாப்பாடு இருக்குது. அந்த ஒப்பந்த தொழிலாளர்களுக்காகவும் சிந்திச்சு அதற்காகவும் குரல் கொடுத்தவர்கள் தான் தோழர்கள். நிரந்தர தொ பணியில் இருக்கும் தோழர்கள் வந்து முதல்ல வந்து எப்படி நம்ம ரொம்ப போராடி ஒரு நவீனமாக இன்னைக்கு இந்த கப்பு வந்ததுனால கூட இரட்டை குவளை ஒழிக்கப்பட்டதா என்னன்னு தெரியல. மிகப்பெரிய அளவில் எப்படி வந்து இந்த தீண்டாமைக்கு எதிரான ஒரு போராட்டத்தை நாம் முன்னெடுத்தோமோ, தீண்டாமை எப்படி ஒரு பெரும் குற்றம் என்று கருதுகிறோமோ அதே மாதிரி எந்தெந்த தொழிற்சாலைகள் எல்லாம் இரட்டை கேண்டீன்களும் இரட்டை சம்பள முறை இருக்குதோ அதையெல்லாம் எதிர்த்தும் நிரந்தர தொழிலாளர்கள் போராட வேண்டும், தொழிற்சங்கங்கள் போராட வேண்டும். அதுதான் எனக்கு ஆசான்களாக நமக்கு ஆசான்களாக இருக்கக்கூடிய இரண்டு தலைவர்களுக்கும் அவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டதை நாம் வந்து திருப்பி கொடுக்கறதா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். தோழர்களுடைய குடும்பமும் அப்படிதான். இன்னைக்கு மில்லர் முரசு வந்திருக்காங்க, தமிழரசி தோழர் வந்திருக்காங்க. அவர்கள் எல்லாருமே எல்லா தோழர்களுக்கும் மிகவும் அணுக்கமானவர்கள். மில்லர் முரசுமே வந்து அடுத்த கட்டமான அரசியல் பணிக்கு தயாரான தலைமைகளாக இருக்கிறாங்க. அதுதான் ரொம்ப சந்தோஷம். அரசியல் பணி செய்யல, அரசியல் பணியை முன்னெடுத்து செல்லும் தலைமைகளாக வளர்ந்துருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது, நம்பிக்கை கொடுக்கறதா இருக்குது. ரொம்ப நன்றி. இதுக்கு மேலே நான் பேசினேன்னா கொஞ்சம் அழுதுருவேன்னு நினைக்கிறேன். நன்றி.